வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டுமொத்த ட்ரெஸ்ஸிங் ரூமுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு நின்று KL ராகுலுக்கு வந்து மரியாதை வந்து கொடுத்துருப்பாங்க. தேவையான சமயத்தில் தேவையான ஒரு 100 KL rahul வந்து அடிச்சிருக்காரு. 100னால பார்த்தீங்கன்னா ஒரு சில சாதனைகளும் அவர் வந்து செஞ்சிருக்காரு. இந்திய அணியில் எந்த ஒரு பேட்டருமே வந்து ஒரு 50 கூட வந்து போடாத சமயத்தில் ராகுல் ஒருத்தருடைய பொறுப்பான ஆட்டத்தினால தான் பார்த்தீங்கன்னா இந்தியா 245 அடிச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். ராகுலும் வந்து ஆரம்பத்தில் அவுட் ஆயிருந்தார் அப்படின்னா ஒரு 150 கூட வந்து இந்தியா அடிச்சிருக்க மாட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்காவோட எக்ஸாக்ட் பிளானே அதுதான் வந்து இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய பிளானை வந்து தகடு பொடியாக்கி ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுரி அடித்து அவுட் ஆயிருக்காரு. 101 ரனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவுட் ஆயிருப்பார். இவர் அடிச்ச அந்த 101 அப்படிங்கிறது இந்த செஞ்சுரியன் கிரவுண்டில் வந்து ஒரு இந்திய வீரர் ஒருத்தர் வந்து 2 முறை செஞ்சுரி போட்டது அப்படிங்கிறது ராகுல் மட்டும்தான். இதே கிரவுண்டில் இதற்கு முன்னாடியும் செஞ்சுரி அடிச்சிருக்காரு ராகுல், இப்பவும் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் வந்து அதிக முறை செஞ்சுரி அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப சச்சின் வந்து 5 முறை அடிச்சிருக்காரு, கோலி வந்து 2 முறை அடிச்சிருக்காரு. இப்போ ராகுலும் பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் வந்து சதம் அடித்து பெரிய ஒரு சாதனை வந்து பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி வந்து ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா சதம் அடித்த உடனே ஒட்டுமொத்த ட்ரெஸ்ஸிங் ரூமுமே எந்திரிச்சு நின்றுருப்பாங்க. குறிப்பாக virat kohli, rohit sharma, ராகுல் டிராவிட் இவங்க 3 பேரும் வந்து எந்திரிச்சு நின்று KL ராகுலை மனதார பாராட்டியிருப்பாங்க. இவங்க 3 பேருமே வந்து ரொம்ப அரிதாக தான் வந்து எந்திரிச்சு நின்று பாராட்டுவாங்க. இப்போ ராகுலுடைய அந்த ஒரு போராட்டம், வேணா பிச்சு ரொம்ப மோசமாக இருந்துச்சு, அந்த சமயத்தில் கூட ராகுல் வந்து தனியாளாக வந்து போராடி இந்திய மானத்தை வந்து காப்பாற்றிருக்காரு. அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராகுல் வந்து எந்திரிச்சு நின்று கைத்தட்டி உற்சாகமாக வந்து பாராட்டியிருப்பாங்க. நன்றி.